அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேர் அகாடமி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கடந்த இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த தமிழ்தாளுடைய எக்ஸாம் அனலைசிஸ் சீரீஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து ஜென்ரல் பேப்பருக்கான அனலைசிஸ் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, மாணவர்களுடைய மெமரி பேஸில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். பேசிக்கலி தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்ல வர ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஃபஸ்ட் பேப்பரை வந்து கான்சன்ட்ரேட்டடாக படிக்க மாட்றாங்க அப்படின்றது தான் உண்மை. நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட் பேப்பரை வந்து நிறைய போர்ஷன்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் படிக்க ட்ரபுள் ஆகிறோம் அப்படின்றதுனால விட்டுடுறாங்க. நீங்கள் தமிழ் தாளில் பத்து யூனிட் படிக்கிற மாதிரி தான் இங்கே ஜென்ரல் பேப்பர்லேயும் பத்து யூனிட் படிக்க போகிறீங்க. ஜென்ரல் பேப்பரை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி கொஷின்ஸ் கேட்பாங்க. அதுவே சப்ஜெக்ட் பேப்பராக இருந்தால் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கேட்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். டோட்டலாக வந்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ். இதை வந்து யூனிட் வைஸ் இப்போ பிரித்து கொஸ்டின் கேட்குறாங்க, கொஸ்டின் டைப் மாடல்ஸ் பிரிச்சும் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இங்கே ஜென்ரல் பேப்பரை பொறுத்த வரைக்குமே மொத்தமாக ஒரு பத்து யூனிட் தான் இருக்குது. Teaching aptitude, research aptitude, comprehension, communication, mathematical reasoning and aptitude, logical reasoning, data interpretation, information and communication technology ஐசிடின்னு சொல்லுவோம், people development and environment, higher education. இந்த டென் யூனிட்ஸ் தான் இருக்குது. இந்த டென் யூனிட்ஸ்லேருந்து தான் நமக்கு கொஷின் வரும். இதில் இருக்கிறத மட்டுமே நம்ம படித்தா போதும். ஸோ சிலபஸ் பேஸ் பண்ணி எப்படி கொஷின் வந்திருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். N T A U G C-NET June அல்லது August two thousand twenty four எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாத்தாள் இது. கடந்த இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷிஃப்ட் ரெண்டில் வந்து இந்த எக்ஸாமினேஷன் நடந்தது. எல்லாருமே வந்து அதை ஜென்ரல் பேப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம தமிழ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் அப்படின்றதுனால நம்ம இங்கிலீஷ் பேப்பர் அப்படின்ற மாதிரி தான் அதை பெரும்பாலும் நம்ம சொல்லுவோம். இதில் நமக்கு வந்து மெமரி பேஸ்டு கொஷின்ஸ் என்னென்ன அப்படின்றத ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தவங்க சொன்னாங்க. அதன் அடிப்படையில் யூனிட் வைஸ் வந்து மெமரி பேஸஸ் கொஸ்டின் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இதில் நமக்கு டீச்சிங் ஆப்டிடியூடில் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கான்செப்ட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. N C T E nineteen seventy six அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நேஷ்னல் டெக்னிக்கல் எஜுகேஷன் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான கான்செப்டாக இருக்கிறதுனால ஸோ அது ரிலேட்டடான ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. பிஎம் இ வித்யா கோல் அப்படின்றது நம்ம பிரைம் மினிஸ்டரால் இனிஷியேட் பண்ணப்பட்ட ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் டீச்சிங் ஆப்டிடியூடில் கேட்கப்பட்ட கொஸ்டின். ரிசர்ச் ஆப்டிடியூட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச், நம்ம டைப் ஆஃப் ரிசர்ச்சில் பார்ப்போம். குவான்டிடேட்டிவ் ரிசர்ச், குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச் அப்படின்னு சொல்லிட்டு டூ டைப்ஸ் இருக்குது. இந்த டூ டைப்ஸில் நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது, அதில் நிறைய பிரிவுகள் இருக்குது. அதில் வந்து குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச்லேருந்து நமக்கு கொஷின்ஸ் கேட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த டிஎஸ்எஸ், ஆர்எஸ்எஸ், ஆர் ஸ்கொயர் அப்படின்ற பேசஸில் அதிலிருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுறதா சொல்லியிருக்காங்க. ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் ஆர்சின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இதிலிருந்து ஈஸியான ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய ரொம்பலாம் இல்லை, ஒரு எயிட்டீன் லைன்ஸில் உள்ளடக்கமான ஒரு பேராகிராஃப் கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த சொல்லப்போனால் அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷனை பொறுத்த வரைக்கும் அந்த நீங்கள் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்த ஆன்சர் அதுக்குள்ளே தான் இருக்கும். நம்ம எப்படி பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்ற தமிழில் போடுற மாதிரி தான் இங்கேயும் நமக்கு இருக்கும். கம்யூனிகேஷன் அப்படின்னு வரும்போது அதில் வந்து ஃபேலசிஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. டைப்ஸ் ஆஃப் ஃபேலசிஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கம்யூனிகேஷன் பேசஸில் கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ம மேத்தமெட்டிக்கல் ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட், இதில் வந்து நமக்கு டைம் அண்ட் ஒர்க் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது நார்மலான ஒரு கொஷின்ஸ் தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எக்ஸ் அப்படின்னு வச்சுப்போம், அவர் வந்து டென் டேஸ் வேலையை வந்து ஆறு நாளில் முடிப்பார்னா அப்போ இன்னும் ஒரு ஆறு பேரை சேர்த்துக்கிட்டு எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டதாக சொல்கிறாங்க. சிம்பிள் இம்ப் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த கான்செப்டில் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பேசிஸில் ஒரு கொஷின் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. தனி வட்டி கூட்டு வட்டி நம்ம தமிழில் படிச்சிருப்போம். ஸோ அது ரிலேட்டடான ஒரு கொஷின் வந்து மேத்தமெட்டிக்கல் ரீசனிங்கில் கேட்டிருக்காங்க. நம்பர் சீரீஸில் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த நம்பர் சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டாக இருந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்பர் சீரீஸ் வந்து ஈஸி தாங்க. ஆனால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் அந்த டைம் அந்த டைம் வந்து அந்த செஷனில் இருக்கும்போது நீங்கள் போட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்காது. ஸோ வந்து நீங்கள் வந்து டைம் எடுத்துக்கு மேத்தமெட்டிக்கல் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் டைம் எடுத்து குடலை படித்து பத்தி படித்து இதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொஷினை வந்து ஸ்கிப் பண்ணி லாஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு டைம் லாஸ்ட்டாக ஒதுக்கி அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம ஈஸியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து இந்த கொஷினை வந்து நம்ம அட்டன் பண்ண முடியும் மேத்தமெட்டிக்கல் ரீசனிங் செக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ மேத்தமெட்டிக்கல் ரீசனிங் செக்ஷனில் உடனே எடுத்தோடனே கேல்குலேஷன் வராது, நான் ஃபார்முலா இதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வராது. அதனால் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னென்னா லாஸ்ட்டாக அதை ஸ்கிப் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக பண்ணுங்கள். அடுத்து நம்ம சிக்ஸ்த் யூனிட் லாஜிக்கல் ரீசனிங், அதில் அதிலிருந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா syllogistic reasoning based questions, syllogistic syllogism அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டதாக சொல்கிறாங்க. யூனிட் டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் டிஐ அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிஐ பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக தான் கேட்டிருக்காங்க, ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. இதில் ஆஸ் யூஷுவல் நம்ம தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆவரேஜ் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் இருக்கும், சப்ராக்ஷன் பண்ணுற மாதிரி, சப்ஸ்டியூஷன் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சப்ஸ்டியூஷன், மல்டிப்ளிகேஷன், டேபிள்ஸ் இது ரிலேட்டடான சிம்பிள் டிஐ கொஷின்ஸ் தான் நமக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலே கண்டிப்பாக இந்த இதில் வந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் இல்லைனாலும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீயாவது நல்லா அட்டம் கொடுத்துருக்கலாம் அப்படின்றது என்னுடைய ச கருத்து. ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம வந்து ஒரு நாளைக்கு இத்தனை டிஐ, ஒரு நாளைக்கு இத்தனை ஆர்சி அப்படின்ற மாதிரி நம்ம படித்தா மட்டும்தான் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் ஈஸியாக மார்க்ஸ் கேதர் பண்ண முடியும். அடுத்தது எயித் யூனிட் பாருங்கள், இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி ஐசிடின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிலிருந்து நமக்கு வந்து சிஸ்டம் சாஃப்ட்வேர்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கதா சொல்கிறாங்க. அடுத்தது சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வந்திருக்கதா சொல்கிறாங்க. கம்ப்யூட்டர் மெமரி, இது வந்து நமக்கு தொடர்ந்து கம்ப்யூட்டர் மெமரி பற்றி கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து ஒரு மேத்ஸ் ரிலேட்டடான கொஸ்டினும் ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலேட்டடான கொஸ்டினும் கேட்டதாக சொல்கிறாங்க. டைப்ஸ் ஆஃப் வைரஸ் பற்றி வைரஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸும் கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது பிளாக் ஹண்ட் ஆப்ரேஷன். நம்ம பிளாக் ஹண்ட் ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா எதை பேஸ் பண்ணி வருது அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து நைன்த் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பீப்புள் டெவலப்மெண்ட் அண்ட் என்விரான்மெண்ட்டில் எஸ்டிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்ட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல், அதுலேருந்து எஸ்டிஜிலேருந்து நமக்கு நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்டதாக சொல்கிறாங்க. க்ரீன் ஹவுஸ் கேசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இன்டைரக்ட்லி அஃபெக்டிங் ஏஜென்ட்ஸை பற்றி கேள்வி கேட்டதாக சொல்கிறாங்க. So people and development and என்விரான்மெண்ட்டில் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் வந்து என்விரான்மெண்ட் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அது இப்போ வேரியன்ட் ஷிஃப்ட்டில் நடந்த கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஹையர் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டென்த் யூனிட்டில் இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்ப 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 முக்கியமான கான்செப்ட் அப்படின்னா என்இபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. இந்த என்இபி கான்செப்ட் வந்து இப்போ அகாடமி இப்போ வரக்கூடிய அகாடமிக் இயரில் இனிஷியேட் பண்ணி எல்லா இன்ஸ்டிடியூஷன்லேயும் ஆன்கோயிங் ஆன்கோயிங் போயிட்டுருக்கு. இம்பார்ட்டன்ஸை ஸ்டூடெண்ட்ஸு, ரிசர்ச் ஸ்காலர்ஸ் இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது எவ்வளோ முக்கியமானது, இந்த பிளானோடைய நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி என்இபி ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்வயம், ஸ்வயம் பிரபா இது வந்து இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸும் கேட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆன்லைன் எஜுகேஷன் ரிலேட்டடாக வர்றதுனால ஸோ இந்த டென்த் யூனிட் பேஸ் பண்ணி அதை கேட்டுறதா சொல்கிறாங்க. அடுத்தது அன்னி பெசன்ட் லார்ட் கர்சன், இவங்க வந்து எஜுகேஷன் இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து டென்த் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கேட்டிருக்காங்க. அந்த ஓவரால் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈஸியாக தான் இருக்குது. ஃபஸ்ட் பேப்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சிம்பிள் கொஸ்டின்ஸாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ படிக்கிற தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து struggle, we have struggle to the attend the questions. ஏ அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் கொஸ்டின்ஸை ஸ்கிப் பண்ணிகிட்டே வந்துடுறாங்க. ஆனால் வந்து ஒரு முறை நான் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நம்ம படித்து பார்த்து அட்டன் பண்ணால் கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறலாம் அப்படின்றத என்னுடைய கருத்து. ஸோ ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, எந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் வந்து எடுக்கப்படுகிறது, எந்த மாதிரியெல்லாம் பர்ஸ்பெக்டிவ்ல கேள்விகள் வருகிறது அப்படின்றத தொடர்ந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் ஷிஃப்ட்டில் நடந்த கொஷின்ஸ் பேப்பர் இதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த தேர்வு வந்து நீங்கள் எல்லோருமே நல்லபடியாக எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தான் வரும் அப்படின்னு நம்புங்க. ஃபஸ்ட் பேப்பரோட எக்ஸாம் அனலைசிஸ் வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பயனுள்ள விதமாக அமையும்.